வணக்கம் முதலமைச்சர் நடத்த தெரியல அத்தனை அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க இவர் வந்து மணிப்பூர் பாலிடிக்ஸ் பத்தி முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார் பெங்களூர்ல போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூர்ல எப்படி ஏரோ ஷோ நடத்துறாங்கன்னு பாருங்க லட்சக்கணக்கான மக்கள் ஒரு பிரச்சனை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது மறுபடியும் சொல்றேன் இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றம் என்ன ஹைகோர்ட் ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கும் அடுத்து என்ன நடக்கும் இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு பிரசிடென்ட் ரூல் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியா பார்க்காம இந்தியால இது நடக்குது அது நடக்குது கும்ப மேளால இது நடந்தது மணிப்பூர்ல இது நடந்தது சொல்றாரு உள்ளூர்ல சொந்த ஊர்ல சொந்த மாநிலத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை பேச மாட்டாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் நம்ம உடனடியாக

நாற்று ஒத்துக்குறாரு பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்குன்னு ஏடிகி லா நாடறும் சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க பாஜகவுட அறிக்கை மாதிரி தான் இருக்கும் அவருடைய வாய்ஸ் பாஜக விட டப்பிங் வாய்ஸ் தான் கதை திரைக்கதை வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான தேவைப்படுறாரு முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட் அவங்க அமைச்சர்களே இல்ல எல்லாம் இம்போர்ட் நேற்று பார்த்து தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி இங்க பார்த்து அவருக்கு ஒரு பதவி எல்லாம் இம்போர்ட்டுக்கு பதவி கொடுத்துட்டு காரணம் திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கிறாரா முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் பதிமூன்று பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிக்கிறாங்க கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம் முதியோர் உதவி தொகை மத்திய அரசு நடத்துறது ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்தில் மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில் இரண்டரை மடங்கு உயர்ந்திருக்கிறது சில இடத்துல மூன்றரை மடங்கு ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாட்டு நடந்துகிட்டு இருக்கு விமான நிலையம் துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள் எந்த அடிப்படையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க ஆண்டு காலம் யூ அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க நான்கு முறை தமிழ்நாடு அப்ப ஆறு முறை தமிழ்நாடு என்கிற வார்த்தை பட்ஜெட்ல இல்ல அந்த நான்கு முறை பயன்படுத்தியதுக்கு எட்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வந்துச்சு தமிழ்நாடு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் நாம எத்தனை முறை பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்கோம் பத்தாண்டுகள்ல நான்கு முறை பயன்படுத்தியிருக்கோம் பதினோரு ஆண்டுகள் பதினோராவது பட்ஜெட் நாம ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கொடுத்திருக்கோம் அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவே வந்துச்சு போன ஆண்டு ஆந்திரா கொடுத்திருக்காங்க இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்காங்க ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாது அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா நான் கேட்கிற ஒரே கேள்வி நாங்க ஆட்சிக்கு வந்ததுல அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு நம்ம ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய கட்சி தயார் மேடை போட்டு விவாதிக்கிற பட்ஜெட்டை பத்தி நான் சொன்னேன் ஓகே நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுங்க நாங்க மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம் இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம் உங்களுக்கு டேட்டா இருக்கு நீங்க வெள்ளை அறிக்கை கொண்டு வாங்க நாங்க மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வர்றோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க மோடியை எவ்வளவு கொடுத்திருக்காங்க சிங் சிங்கை எவ்வளவு கொடுத்திருக்காங்க இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்